மாமா.
என்னாச்சு? என் மிஸ்ஸஸ் ரொம்ப யோசனையில் இருக்காங்களா என்ன?
சொல்லட்டா?
சொல்ல வேண்டியதுதானே, என்ன கேள்வி?
உட்காருறீங்களா, ஃப்ரெஷ் ஆகிட்டு வரீங்களா?
ஃப்ரெஷ் ஆகிட்டு வந்துட்டா. ம்
ஓகே.
தம்பி பார்க்கலையா? இங்கே உட்காந்துருக்கீங்க?
எவ்வளோ தான் தம்பிட்டு இருந்துட்டு இப்போ தான் வந்தேன்.
அப்படியா, சரி சரி. என்ன பண்ணுறாங்க குட்டி பையன்?
குட்டி பையன் விளாண்டுட்டு இருக்கான்.
சரி ஓகே. என்ன விஷயம் சொல்லுங்கள். நானும் உங்களுக்கு ஒரு நியூஸ் கொண்டு வந்திருக்கேன்.
என்ன சொல்லுங்கள்.
நீங்கள் தானே ஃபஸ்ட்டு சொன்னீங்க, சொல்லுங்கள். குட் நியூஸா இல்லை வேறு எதுமா?
எனக்கு பேட் நியூஸு.
பேட் நியூஸா? என்ன?
எக்ஸாம் டேட் வந்துட்டு இந்த மாதம் சொன்னாங்கல்ல.
அம்மா வந்துடுச்சா? என்னைக்கு?
என்னைக்கு தெரியுமா? Twenty fifth. மறுபடியும் ஊருக்கு போகணும் ஒரு மாதத்தில். பேசாமல் அங்கே இருக்கல என்ன மாமா? மாதம் மாதம் போயிட்டு போயிட்டு வர வேண்டியது இருக்குது. காசு அதிலே பாதி நிறைய போகுது. வேலை பார்த்த வயசாக ஃபுல்லாக இதிலே போயிடும் போல்.
டுவெண்ட்டி ஃபிஃப்த்தா?
ஆமாம், ஏன் இவ்வளோ ஷாக் ஆகுறீங்க?
போச்சு போ. சொன்னால் என்ன ஆட்டம் ஆட போகிறாலும் தெரியலையே.
என்னாச்சு, ஏன் இவ்வளோ ஷாக் ஆகுனீங்க?
நான் ஒன்று சொல்கிறேன், ஆனால் கோவப்படக்கூடாது.
கோவப்படுற மாதிரி சொல்லாதீங்க, கோவப்படுவேன்.
சொல்கிறத முதல்ல கேளுடி.
சரி சொல்லுங்கள். அது இருக்கட்டும், நீங்கள் ஏதோ நியூஸ் சொல்ல போகிறேன்னு சொன்னீங்களே, என்னது?
நான் தான் சொல்ல போகிறேன்.
சொல்லுங்கள்.
டுவெண்ட்டி ஃபிஃப்த்து எக்ஸாமா இல்லைன்னா டுவெண்ட்டி ஃபிஃப்த்து கிளம்பணுமா?
எக்ஸாம் தான் டுவெண்ட்டி ஃபிஃப்த்து, அதுக்கு முன்னாடி கிளம்பல.
போச்சுடா, மாசமாக சிக்கிட்டியேடா.
சொல்லுங்கள் என்னது?
எக்ஸாமுக்கு உங்கள் அண்ணனை கூட்டு போய் சொல்லிட்டான். ம்
எதுக்கு அண்ணனை கூட்டு போய் சொல்லுதியா? நீங்கள் எங்கே போறிய?
உடனே முண்டகனை உருட்டிடுவான். சொல்கிற கேளு.
சொல்லுங்கள், ஏன் கூட்டு போகல?
இங்கே எனக்கு ஒரு வேலை இருக்குன்னு எதுனே உங்கள் அண்ணனை கூட்டு போய் சொல்லிட்டா.
எவ்வளோ வேலை இருந்தாலும் ஏன் தேவை தானே முதல்ல செய்வீங்க.
தெரியுதுல, அப்போ இப்போ வேலை இருக்குன்னு சொன்னால் புரிஞ்சுக்கோயேன்.
உங்களுக்கு வேலை இருக்குது, நீங்கள் இங்கே இருந்துட்டு நீ அண்ணனை கூட்டு போய் சொல்லுது என்ன? லேப்டாப்பில் தானே பண்ண போகிறீங்க, அது அங்கே வந்து பண்ணலாம்ல.
மூஞ்சி அப்படி வைக்காத, ஒழுங்கு வை.
முதல்ல சொல்லுங்கள், என்ன ரீசன்
சொல்கிறேன், ஆனால் கோவப்படாமல் என்னன்னு சொல்லணும்னு.
சொல்லுங்கள்.
எனக்கு அதே டேட்டில் தான் ஒரு ப்ராஜெக்ட் சப்மிட் பண்ண வேண்டியது இருக்குது. அதனால நானும் உங்கள் நாளைக்கு கிளம்ப வேண்டியது இருக்குது.
எங்கே கிளம்புறீங்க?
டெல்லிக்கு.
டெல்லிக்கா?
ம் ஆமாம். என்ன ஆச்சு? திரும்ப
நான் அவ்வளோங்க, நான் படுக்க போகிறேன்.
திரும்ப சொன்னேன், திரும்ப.
முடியாது.
நந்தினி.
போங்க, என்கிட்ட பேசாதீங்க.
அப்படியா, பேசக்கூடாதா?
ஆமாம், பேசாதீங்க.
என்னை பார்த்து சொல்லு.
இப்போ எழுத போகிற எக்ஸாமுக்கு நீங்கள் இருக்கீங்க, அப்போ நீங்கள் என்னை கூட்டு போகணும்ல.
செமஸ்டர் எக்ஸாமுக்கே நீங்கள் தான் கூப்பிட்டு போயிருக்கீங்க. உங்களை தானே கூப்பிட்டு போக சொன்னேன். இருந்து எழுதிட்டு தானே கூப்பிட்டு வந்திருக்கீங்க. இப்போ இந்த எக்ஸாமுக்கு நீங்கள் கூப்பிட்டு போக மாட்டேன்னு சொல்கிறீங்க. நான் எப்படி எழுதுவேன்? நான் எக்ஸாமுக்கு போகல. என்னை கட்டாயப்படுத்தாதீங்க, நான் போக மாட்டேன், படிக்க மாட்டேன். நீ இந்த எக்ஸாம் போடும்போது என்றைக்கு நீங்கள் கூப்பிட்டு போகிறதுக்கு ஃப்ரீயாக இருக்கீங்களோ அதுக்கு முன்னாடி சொல்லுங்கள், நான் படித்து எழுதுகிறேன்.
என்னை திரும்பி பார்த்து பதில் சொல்லணும்.
பதில் சொல்லிட்டு தானே இருக்கேன், கேட்கல பரவாயில்ல.
சரி, எக்ஸாம் எழுத போக மாட்டேன் அப்படி தானே?
நீங்கள் கூப்பிட்டு போகிறதா இருந்தால் நான் போவேன், இல்லைன்னா போக மாட்டேன்.
சரி, அப்போ வேலையை ரிசைன் பண்ணிட்டுட்டா?
எதுக்கு?
இவ்வளோ நாளாக நான் எல்லா வேலையும் விட்டுட்டு வீட்டில் இருந்து நான் என் வேலையும் பார்த்துட்டு நீ கேட்டதெல்லாம் பண்ணி தானே கொடுத்துருக்கேன். எல்லா இடத்துக்கும் கூப்பிட்டு போயிருக்கேன்ல. கல்யாணம் முடிஞ்சு எத்தனை மாதம் ஆகுது? ஏழு மாதத்தில் நான் எத்தனை மட்டும் நான் உனக்கு லீவ் போட்டு உனக்காக கூப்பிட்டு போனேன்? ஆ
ஏழு மாதம் இல்லை, ஒரு வருஷம் ஆக போகுது.
சரி, நீ கன்சீவ் ஆனது நான் சொன்னேன். சரி, ஒரு வருஷத்தில் நான் உன்னை எப்போ வாட்டி கூட்டு போக மாட்டேன்னு சொல்லியிருக்கேனா சொல்லு? என் வேலையெல்லாம் நான் வீட்டில் இருந்து தானே மேனேஜ் பண்ணியிருக்கேன். ஆ லீவ் எல்லாம் வீட்டில் இருந்தால் மேனேஜ் பண்ணியிருக்கேன். லீவ் எடுத்து லீவ் எடுத்து இதுக்கு மேலே நான் என்ன செய்யணும் சொல்லு? வேலை பார்க்குறேன், அவங்க சொல்கிறத நம்ம செஞ்சு தான் ஆகணும். செய்ய முடியலன்னு என்ன செய்யணும்? ரிசைன் பண்ணணும். எனக்காக இவ்வளோ ஃப்ரீடம் கொடுத்துருக்காங்க. ஆ நம்ம வேலைக்காக தானே உன்னை கூட்டு போகிறேன் கூட்டு வரேன், என் வேலையை வீட்டிலேருந்து பார்த்து முடிச்சு கொடுக்கேன். இந்த அளவுக்கு ஃப்ரீடம் கொடுத்துருக்காங்க. அப்போ உங்கள் ஒரு அர்ஜென்ட்டுக்கு போகணுன்னா போய் தானே ஆகணும். இன்னைக்கு கூட அவ்வளோ அக்கறையாக கேட்டாங்க. உன்கிட்ட சொல்லி வேஸ்ட். சரி, எக்ஸாமுக்கு போயேன்னு போகாம இரு, எனக்கு என்ன, அது உன்னோட விருப்பம்.
எனக்கு தெரியாது. கூட்டிகிட்டு போகிறேன்னு சொன்னால் நான் மறுபடியும் கண்டினியூவாக படிப்பேன். இல்லைன்னா நாளையிலேருந்து படிக்க மாட்டேன், நான் போகவே மாட்டேன்.
அப்படியா? இதான் உன் முடிவா?
ஆமாம்.
சரி, நான் சொல்கிறேன் தெரிஞ்சுக்கோ. எனக்கு டுவெண்ட்டி ஃபிஃப்த்து அங்கே மீட்டிங் இருக்குது, நான் அட்டன் பண்ண போகணும். நான் டுவெண்ட்டி ஃபோர்த்து கிளம்பிடுவேன், டுவெண்ட்டி சிக்ஸில் தான் ரிட்டர்ன் வருவேன். எங்கள் அண்ணன் ரெண்டேல யாரையாச்சும் எக்ஸாமுக்கு கூப்பிட்டு போக சொல்கிறேன். விருப்பம் இருந்தால் போய் எழுது, இல்லைன்னா விடு. என்னைய பார்க்க மாட்டேன், என்னைய பார்த்து பேச மாட்டேன். அப்புறம் ஏக்கு ஏமாற்றம் படுத்துறத? எந்திரி. கோவத்துக்கு கூட குறைச்சல கிடையாது. எந்திரி வா.
வேண்டாம், நான் படுத்துக்கிறேன், விடுங்க.
சரி, கோவப்படாத, எந்திரிச்சு வா.
வேண்டாம், நான் இல்லை படுத்துக்கிறேன். அப்படி படுத்தா குறுக்கு வலிக்கு, கழுத்து வலிக்கு.
இப்போ என்ன பண்ண போகிற அதை சொல்லு.
நான் சொல்லிட்டேன்ல, நீங்கள் என்னைக்கு கூட்டு போகிறதுக்கு உங்களுக்கு டைம் இருக்குன்னு சொல்லுங்கள். அந்த எக்ஸாம் நான் அட்டன் பண்ணிக்கிறேன். நான் போக மாட்டேன். நீங்கள் உங்கள் வேலையை பாருங்கள், கிளம்புங்க. என்னால உங்கள் வேலையில் எந்த டிஸ்டர்பும் வேண்டாம்.
இதான் முடிவு இல்லை, எக்ஸாம் எழுத போக மாட்டேன்.
அதான் சொல்லிட்டேன்ல, நீங்கள் கூட்டிகிட்டு போகிறதா இருந்தால் சொல்லுங்கள், நான் படிப்பேன். நீங்கள் கூட்டிகிட்டு போனால் நான் போய் எழுதுவேன். இல்லைன்னா போக மாட்டேன், படிக்க மாட்டேன், எழுத மாட்டேன்.
ம் சரி சரி. இப்போ நானும் ஒன்று சொல்லட்டா கேட்கியா?
கேட்கேன்னு சொல்லுங்கள்.
என்னைக்கு எக்ஸாம் எழுதுறியோ அன்னைக்கு எழுதிட்டு வந்து என்கிட்ட பேசினா போதும். அது வரைக்கும் நீ என்கிட்ட பேச வேண்டாம்.
பேசவும் கூடாதா?
ஆமாம், நீ பேச வேண்டாம்,
ம் சரி. லைஃப் லாங் நான் எக்ஸாம் எழுதவே போக மாட்டேன்.
அது உன்னுடைய சாய்ஸ்.
ம் சரி.
என்கிட்ட பேசாமல் இருந்துருவியா? உன்கிட்ட தான் கேட்கேன், பதில் சொல்லு.
பதில் உங்கள்கிட்ட தான் இருக்குது. நான் என்ன சொல்லணும்? நீங்கள் சொன்னதுக்கப்புறம் நான் கேட்காம எப்படி இருக்க முடியும்?
எக்ஸாம் எழுத போங்கலாம், ஏன் போக மாட்டேன்? உங்கள் அண்ணனை தானே கூட்டு போய் சொல்லுதேன், வேறு யாரையும் கூட்டு போய் சொல்லி உன்னை தனியாக போக சொன்னேன். பதில் சொல்லு, போறியா இல்லையா?
பதில் சொல்லிட்டேன். திருப்பி திருப்பி கேட்டால் என்ன அர்த்தம்?
சரி உன் இஷ்டம், நான் எதுவும் சொல்லலை.
சாப்பிடுறீங்களா? வாங்க சாப்பாடு தரேன்.
தேவையில்லை, நான் சாப்பிட்டுக்குவேன். பாவி தருவா.
சரி.
பைத்தியம் மாதிரி பேசாத, பேசாமல் இருந்துருவியா நீ? ஆ, ஒரு நாள் உன்னால் இருக்க முடியுதா? இல்லை ஒரு மணி நேரம் உன்னால் இருக்க முடியுமா? தேவையில்லாத வீம்பு பண்ணிட்டு இருக்காத. எந்திரி, எஞ்சி மாட்டியில் போடுவா. உன்கிட்ட தானே சொல்லிட்டு இருக்கேன், காதில் விழுதவ இல்லையா?
பேசாதன்னு சொன்னதுக்கப்புறம் என்ன கேள்வி கேட்டுட்ருக்கீங்க? என்ன எப்படி பதில் சொல்ல முடியும்? என்கிட்ட எதுவும் கேள்வி கேட்காதீங்க, நான் பதில் சொல்ல மாட்டேன், பேச மாட்டேன்.
என்னால் பேசாமல் இருக்க முடியாது, எந்திரி.
நீங்கள் சொன்னால் நான் கேட்கணும்ல, கேட்பேன்.
இப்போ எக்ஸாம் எழுத போங்கலாம், அதையும் கேட்க முடிக்க.
உங்கள் வேலையை பாருங்கள், என்கிட்ட பேசி டைம் வேஸ்ட் பண்ணாதீங்க. நான் உங்களை டிஸ்டர்ப் பண்ண மாட்டேன். நான் பாட்டுக்கு இருப்பேன் ஒரு வாரமாக.
அப்படியா? சரி சரி, பேசாமல் இருப்போம்ல, இரு. சாப்பாடு தருவியா தர மாட்டியா?
பவி, ஏ பவி,
சரி, நான் போய் வாங்கி சாப்பிட்டுக்கிறேன். நீ சாப்பிட்டியா? சாப்பிட்டியா? டேப்லெட் போட்டியா? பைத்தியம் நினச்சிட்டு இருக்கியா? நான் பேசிகிட்டு இருக்கேன், நீ மும்பாடு படுத்துருக்க.
பேசக்கூடாதுன்னா எப்படி பதில் சொல்ல முடியும்?
சரி சரி.
எருமை மணி எத்தனை தேதா வீட்டுக்கு போகண்டாமா?
ஓட்ட நேரமாக கேட்டுட்ருக்கு, என்ன பண்ணிகிட்ருக்க? நீங்கள் இன்னும் போகலையா? போங்கடா.
எங்கே போகலன்னு கேட்க?
வீட்டு போகலையா? போங்க.
என்ன தனித்தனியாவாக போகணும்? ஆ,
எனக்கு கொஞ்சம் வேலை இருக்குடா, நான் முடிச்சுட்டு வரேன், நீங்கள் போங்க.
ஏன் அதை வீட்டில் வச்சு பார்க்கலாமே, வா.
வீட்டில் தானே உன் தங்கச்சி க்ளீனாக பார்க்க விடுவா.
சரி, எப்போ வருவேன்? முடிச்சது கால் பண்ணு.
போடா, நான் வந்துடுவேன், ரிச்சால வந்துடுப்போம்.
போய் சொல்லாத இரவு மாடு, ஏக்கு வர மாட்டேக்க?
வந்து என்ன செய்ய?
என்னடா கேள்வி கேட்க நீ? என்ன பிரச்சனை? நான் சண்டை போட்டேன்?
சண்டையெல்லாம் போடல.
அப்புறம் எதுக்கு இப்படி மூஞ்சி தூக்கி வச்சிட்ருக்க? ம், என்ன பிரச்சனை? நீ என்ன சொன்ன நந்தின்ட்ட? அவன் என்ன சொன்னான்?
நேற்று எக்ஸாம் டேட் வந்துட்டு அது சொன்னான், எனக்கு கேட்டேன் டுவெண்ட்டி ஃபிஃப்த்துன்னா. இப்போ நான் சொன்னேன் உங்கள் அண்ணன் யாராச்சும் ஒருத்தர் கூட்டு போக சொல்லுதேன், போயிட்டு வரியான்னு.
ஏன் அப்படி சொன்ன?
வட்டி வாங்கிட்டு போகிறாத இருக்க மாட்டேன். டுவெண்ட்டி ஃபிஃப்த்தில் எங்கே போகிறேன்?
ஏன் ஆமாம், அன்னைக்கு அவனுக்கு ப்ராஜெக்ட் சப்மிட் பண்ண வேண்டியது இருக்குல்ல.
அதுக்கு என்ன சொன்னவன்? நீங்கள் கூட்டு போனால் தானே போவேன், இல்லைன்னா எக்ஸாம் எழுத போக மாட்டேங்க. இல்லைன்னா எந்த எக்ஸாமுக்கு உங்களுக்கு கூட்டு போக டைம் இருக்குன்னு சொல்லுங்கள், அந்த எக்ஸாமுக்கு நான் படித்து எழுதுறேங்க.
எல்லாத்துக்கும் நீ தானே கூட்டு போகிற. அப்புறம்
கூட்டு போனேன் சரி தான், எல்லாத்துக்கும் வேலையை ஒதுக்கி வச்சு கூட்டு போயாச்சு. இப்போ போகணுமா போண்டோமா சொன்ன புரிஞ்சுக்கணும்ல.
அதுக்கு ஏன் வீட்டுக்கு வர மாட்டேங்கிற மாட்டுக்கு?
நாய்க்கு மாடியில் படுக்காதான்னு கீழே படுத்துக்கிட்டான். திருப்பி கூப்பிட்டா வர மாட்டேன்ட்டான். சாரி சொல்லுவான்ட்டு நானும் சொன்னேன். எக்ஸாம் எழுதிட்டு வந்துட்டு என்ன பேசினா போதும், அதுக்கப்புறம் பேசாண்டான்னு.
நீ ஏன் எருமை அப்படி சொன்ன? அவன் பேசாமல் எப்படி இருப்பான் அவன்கிட்ட?
அப்படி சொன்னாச்சும் போகிறேன்னு சொல்லுவான்னு பார்த்தேன்.
இப்போ என்ன சொன்ன?
பேச முடிக்கா, நேற்று வச்சு பேசலாம், நைட்டு வச்சு.
நீ பேசுனே இல்லையா?
நான் தான் உடனே பேசினேன்னு பேச, நீ பேசாமல் இருந்துக்கிட மாட்டேன் அப்படின்னு. அதுக்கு நீங்கள் சொல்லிட்டேல, நான் பேச மாட்டேன்ட்டான்.
இங்கே வந்த பிறகு கால் பண்ணி பேசுனியா?
பண்ணலை.
கால் பண்ணி பேச வேண்டியதானே எருமாடு.
நேற்று நைட்டு எவ்வளோ நேரம் பேசினேன், பேச மாட்டேன்.
ஏன் உன்னால் பேச வைக்க முடியாதா? பல்ல காட்டாத எருமாடு. பேச வைக்க வேண்டியதானே எருமாடு.
அந்த வேலையை தான் பார்த்துட்டு இருக்கேன், கிளம்புங்க.
வீட்டுக்கு வந்து பண்ண வேண்டியதானே எருமாடு.
வீட்டுக்கு வந்து எப்படி பேசுவா? அவ எப்படிப்பட்ட ஆள் வந்தாங்கச்சலா, திமிரு பிடிச்சவா.
எவ்வளோ நேரம் இங்கே இருக்க போகிறேன்
தெரியல.
திருட்டு ராஸ்கல் தானே நீ. சரி போனோன்னு கேட்பலன்னு சொல்ல.
வரலன்னு சொல்லுங்க.
எதுக்குன்னு கேட்பல எருமாடு.
எதுக்குன்னு அவளுக்கு ரீசன் தெரியும்னு சொல்லிடுங்க. பேசாதவ கூடலாம் வந்து இருக்க முடியாதுன்னு சொல்லிடுங்க. சாப்பிட வச்சிருங்க.
இவன் வராமல் எப்படிடா வச்சு விடுவான்?
திமிரு தங்கச்சிக்கு நேற்று சாப்பிட்டியாங்க, மாத்திரை போட்டியாங்க, பதில சொல்லாம படுத்துடக்கா. வர வர அவளுக்கு ரொம்ப கொழுப்பு ஏறி போச்சுடா. பிள்ளைகள் வளருதுன்னா வெயிட் கூடுவாங்கன்னு இருக்கு, இவளுக்கு கொழுப்பு ஏறிட்டு போகுது, அதான் வெயிட் கூடுதா.
ஏற மாடு என்ன பேச்சு பேசுகிற எருமாடு.
குழந்தை வளர வளர வெயிட் கூடணும்ல, வெயிட் கூடுறோம்ல. ஆனால் குழந்தை வயசு தான் எப்படி இருக்குன்னு தெரியல. எனக்கு என்னமோ இவளுக்கு கொழுப்பு தான் கூடுற மாதிரி தெரியுது.
ரொம்ப தாண்டா கொழுப்பு.
எனக்கு அவன் தங்கச்சிக்க லைஃப் லாங் எக்ஸாம் எழுத போக மாட்டலாம் அப்படின்னு என்ன அர்த்தம்? லைஃப் லாங் என்ன பேசாமல் இருப்பான். இருக்கட்டும்.
எருமை அவன் கோவத்தை பற்றி எனக்கு தெரியாதா? இவன் எதிர்பார்த்துருப்பான் ஒன்று.
பார்க்கட்டும், எனக்கு என்ன, நான் அவ்வளோ தூரம் நைட்டு பேசுகிறேன். திமிரு இப்படி தான் திமிரை எடுக்கணும், எடுத்தால் தான் சரி வருவான்.
வெள்ளாடாத எருமை மாடு வந்து சரிவா. எப்படி அவன் எதிர்பார்த்துட்டு தான் இருப்பான் ஒன்று. நீ போனவொடனே அந்த கோவத்தெல்லாம் மறந்துடுவா, அவன்கிட்ட பேச தான் செய்வாவா.
அப்படியே அவளுக்காக தான் எல்லாத்தையும் பண்ணி பண்ணி ரொம்ப ஆடுதா. ஆடட்டும், அவள் போக்கில் போக போய் தானே இந்த ஆட்டம் ஆடுதா. வரட்டும், ஏன் வழிக்கு வரட்டும்.
விளையாடாத எருமை சொன்ன கேளு.
மாடா எப்போ பார்த்தாலும் தங்கச்சிக்கு சப்போர்ட் பண்ணிட்டே இருக்கு. நானும் விளையாடுறேன். உன் தங்கச்சி பின்னாடி போக போய் தானே இந்த ஆட்டம் ஆடுதா என்ன? வரட்டும், அவள் எனி தேடி வரட்டும்.
அழுவாடா பிரபு.
ஆடட்டும், எனக்கு என்ன?
உனக்கு என்னையா?
எனக்கு என்ன, ஆளட்டும். ஆளுதானே ரெண்டு பேரும் உட்காந்து பிடிங்க.
ரொம்ப துமுறாயிட்டுடா உனக்கு. என்ன பேச்சு பேசுகிற நீ?
எனக்கா உன் தங்கச்சிக்கா?
வா எருமை சொன்ன கேளு வா.
வர முடியாது போ.
சரி வந்து சரி.
என்னடா யோசிச்சுட்டு இருக்கேன்?
ஒன்றும் இல்லை சொல்லு.
ஏதோ யோசிச்சுட்டு இருக்கேன். என்னதுன்னு கேட்டால் ஒன்றும் இல்லை சொல்லு. என்ன யோசிக்க?
இப்போ யார் ஃபோன் அடிக்க உனக்கு?
உன் தங்கச்சி தான். ஏன் கடிக்க?
யார் நந்தினியா பிரியாவா?
பிரியா இல்லை, பிரியா பதவி வச்சிட்டா. நந்தினி தான் அடிக்க.
என்னன்னு கேளு.
சொல்லுடி, என்ன?
அண்ணனுங்க
என்னவா இருக்கானே?
தூங்கிட்டானா முழிச்சிருக்கானா?
தூங்கலடி, முடிச்சுதான் இருக்கா. என்ன சொல்லு.
அண்ணாட்ட கொடு.
என்னவா
என்ன வாண்ட தான் பேசணுமா? பேசு.
சொல்லுமா என்ன?
உங்கள் ஃப்ரெண்டு எப்போ வரேன்னு சொன்னாங்க?
என் ஃப்ரெண்டா?
சொல்லுங்கண்ணா, மாமா எப்போ வரேன்ச்சு?
வாரேன்னு சொல்லு, நீ பேச மாட்டேங்கியாம்ல.
அதுக்கு வரமாட்டாங்களாம்மா?
யார்ட்டாய்க்கு அப்படி தான் சொன்னேன். அங்கே வந்தால் பேச மாட்டேன், அங்கே வந்து நான் என்ன செய்யுங்க
என்கிட்ட வேலை இருக்குது, முடிச்சுட்டு வருவாங்கன்னு தானே சொன்னீங்க.
ஆ அப்படின்னு சொன்னான் இப்படின்னு சொன்னான்.
சரி கால் பண்ணி கேளுங்க, வருவாங்களா இல்லையான்னு.
நீ கால் பண்ண நீ கால் பண்ணனா உடனே வருவான்.
நீங்கள் கால் பண்ணி கேளுங்க, கேட்டுட்டு சொல்லுங்கள்.
சரி வை, நான் கால் பண்ணுறேன்.
என்ன இருமே?
நந்தினி கால் பண்ணி எப்போ வருவேன்னு சொன்னாங்கன்னு கேட்கா. நீ என்ன சொன்ன? வந்தோடனே கேட்டால் நான் வேலையை முடிச்சுட்டு வருவான்னு சொன்னேன். நீ இப்போ ஃபோன் அடித்து எப்போ வருவாங்க அப்படிங்க கேட்டு சொல்லுங்கங்க. ஏன் அவங்க ஃபோன் பண்ண மாட்டாங்களாம்மா? அதான் நானும் சொன்னேன், நீ ஃபோன் பண்ணால் அவன் வருவான்னு. அவன் நீங்கள் கேளுங்கங்க, கேட்டு சொல்லுங்கங்க. எப்போ வர்ற? வேலையை முடிச்சுட்டு இல்லையா? வேலை முடிச்சிட்டேன். அப்போ கிளம்பி வாயிருமே. அப்போ இரு நான் வரேன். நடந்து வர்ற தூரத்துக்கு மெனக்கிட்டு வருவோம். இரு பார்ப்போம் என்ன சொல்லுதான். அவட்ட என்ன சொல்லாத சொல்லு. வரமாட்டேன்னு சொன்னேன்னு சொல்லிடு. வச்சு தொலை எருமாடு.
என்ன சொல்லுங்கள்.
அவன் வரலன்னு சொல்லுதானே.
அப்போ அங்கேயே இருப்பாங்களாம்மா? சரி, நீங்கள் தூங்க போகிறீங்களா?
தூங்க தான் செய்யணும். இனிமேல் என்ன செய்ய? நான் வரட்டா கூப்பிடாங்க, வர வேண்டாங்க.
சரி, என்னைய ஆஃபீஸ் கூப்பிட்டு போங்க.
அங்கேயா நீ ஃபோன் பண்ணி விட்டா அவன் வீட்டுக்கு வந்துடுவான். நீ அங்கே போனுங்க.
என்ன உங்கள் ஃப்ரெண்டு சொன்னால் தான் கூப்பிட்டு போவீங்களா? அதுக்கு தானே நான் உங்கள்கிட்ட எதுவுமே கேட்க மாட்டேன். கூட்டிகிட்டு போகிறீங்களா இல்லை நானே நடந்து போட்டேன்?
நந்தினி இது என்ன பழக்கம்? அப்படிலாம் பண்ணக்கூடாது. வா, ஊர் இல்லை, வா கூப்பிட்டு போகிறேன்.
என்ன வேண்டாம்
பாடு, நான் நந்தினியை கூப்பிட்டு போயிட்டார் ஆஃபீஸ்க்கு.
இப்போ அவன் எதுக்குடா அங்கே போகணுங்க? மச்சான் வருமா வேலையை முடிச்சுட்டு?
கூப்பிட்டு போயிட்டேன்னு சொல்கிறேன், விடு.
சரி போ. சரி வந்ததை எழுப்பு.
ம் சரி. ஏ எருமை, எங்கே எதுக்குடா வந்தேன்? வராட்டான்னு சொன்னோம்ல. வர வேண்டிய சூழ்நிலை ஆகி போச்சு, அதான் வந்திருக்கு. அப்படி என்ன சூழ்நிலை? என்ன
வீட்டுக்கு வர முடியாதோ?
எதுக்கு முடியாது?
அதான் எதுக்கு முடியாது?
வர முடியாது விடு. நீ ஏக்கு இங்கே வந்த என்ன இடத்துல?
தெரியாதோ?
தெரியாமல் தான் கேட்க, ஏக்கு வந்த இந்த இடத்துல?
நீங்கள் வீட்டில் இல்லாமல் நான் எப்படி தூங்குவேன்?
அதுக்கு
நீங்கள் எங்கே இருக்கீங்களோ அங்கே தான் நான் தூங்குவேன். வந்தால் வீட்டுக்கு போவோம், இல்லைன்னா நான் இங்கே இருப்பேன்.
இந்த ஆஃபீஸு நினப்பு இருக்கட்டும்.
நான் அதை பற்றி எனக்கு கவலை இல்லை.
துளியை உரிச்சு போட பார்த்துக்க. கால் பண்ண வேண்டியது. காலைல வச்சு இன்ன வர வரைக்கும் என்ன செஞ்ச?
நீங்கள் என்ன பண்ணீங்க?
நானே பேச மாட்டேனே. ம்
சரி நான் போகிறேன்.
சரி போ. இப்போ தான் நான் இருக்கிற இடத்துல தான் தூங்குன்னு. இப்போ போகிறேங்க. சரி போ. இதை கால் பண்ணி சொல்லியிருக்கலாமே, ஏன் இங்கே வந்துட்டு போகிற?
நான் வீட்டுக்கு போகிறேன்னு சொல்ல, எக்ஸாமுக்கு போகிறேன்னு சொன்னேன்.
எக்ஸாமுக்கு வரியா? சரி போயிட்டேன்.
இப்போ சந்தோஷமா?
சந்தோஷம்தான், ஆனால் கொஞ்சமாக.
ஏன்
ரிசல்ட் வரட்டும். ம்
ரொம்ப எதிர்பார்க்காதீங்க.
எதிர்பார்ப்பு இருக்கணும்ல. ம் சரி, முடியாட்ட அடுத்து ட்ரை பண்ணிக்கலாம். டென்ஷன் ஆக வேண்டாம். நீ எழுதுறதை எழுதிட்டு வாங்க, புரியுதா?
ம் சரி போம்மா.
போவோம். எவ்வளோ தூரம் அலையணுமா இந்த நைட்டில்? ம் அவனையும் அலைய வச்சுக்கிட்டு கால் பண்ணியிருக்கலாம்ல.
உங்களுக்கு கால் பண்ணணுமா? வர வேண்டியதுதானே.
நீங்கள் சேட்டையை குறைக்கணும்ல. குறைக்கணும்.
அம்மாட்ட பேசுனியோ? ம்
ம் பேசலை.
அப்போ என்ன பண்ணீங்க பகல் முழுசா? எனக்கும் கால் பண்ணல. அப்போ என்ன பண்ணீங்க?
கோவத்தில் உள்ள உட்காந்து படிச்சுட்டு இருந்தேன்.
இப்போ எப்போதும் கூட சண்டை போடணும் என்ன? இப்படியே பண்ணாதான் நீங்கள் கோவத்தை படிப்பீங்க போலயே. என்ன கோவப்படுத்தணுமா எப்படி?
டென்ஷன் படுத்தாதீங்க, வாங்க.
சரி போவோம்.
இந்த எருமை சொல்லி தொலை எருமாடு. டைம் என்ன வா. கொஞ்சம் கூட உனக்கு கூரே இல்லைடா. எப்படி இருக்க இந்த நேரத்தில் கூப்பிட்டு வந்திருக்க நீ மிட் நைட்டில்? வரதுக்கு மட்டும் எனக்கு ஃபோன் பண்ணல அப்படி சொன்னானா. எதை செய்யக்கூடாதோ அதுக்கு என்கிட்ட பர்மிஷன் கேட்டுறாங்க, நீங்களே செய்யுங்க என்ன என் தங்கச்சி சொன்னான்னு. எதை செய்யணுமோ அப்போ என்கிட்ட வந்து நின்னுங்க செய்யட்டான்னு. ஆளுக்களை பேர் அண்ணன் தங்கச்சி எல்லோரும் ஒரு போல தான் இருப்பீங்க கூட. உனக்கு கூரே இல்லை. மற்றதுக்கெலாம் கால் பண்ண தெரியுதுல, திருப்பி திருப்பி அடிக்க தெரியுதுடா. அடிக்க வேண்டியதானே, நான் எடுக்கலைன்னா தானே நீ இப்படி வந்திருக்கணும். இப்போ நீ வந்தது தெரியுமா அம்மாவுக்கு?
தெரியாது, நான் பேசலை. அத்தை மைனி ரூமில் இருப்பா அவ தம்பி கூட.
நீ ரொம்ப தப்பு பண்ணுற நந்தினி.
அதான் அண்ணனை கூட்டிகிட்டு தானே வந்திருக்கேன். பிறகு என்ன தனியாக வரல.
சரி வாங்க வீட்டுக்கு போவோம், ரொம்ப நேரம் ஆயிடுச்சு. வீட்டில் போய் பேசிக்கலாம் வாங்க. தூக்கம் வருது வாங்க. இந்த வீம்பு எதுக்கு? வான்னா வரமாட்டேன், கீழே கொடுப்பேன். இப்போ என்னாச்சு?
அது சண்டை.
அப்போ இப்போ
இப்போ சேக்கா.
சின்ன பிள்ளையோட மோசண்டி நீ.
ஓகே.
எக்ஸாமுக்கு என்றைக்கு போகிறேன்?
நீங்கள் என்ன இருபத்தி நாலு தான் போகிறீங்க?
ஆமாம் இருபத்தி நாலு ஈவினிங் போகிறேன்னா.
அப்போ நான் எப்போ போகணும்?
இருபத்தி மூணுலேயே போகிறீங்களா? ம்
ஏன் நீங்கள் அங்கே போங்க, நான் ஊருக்கு போகிறேன். ஒரே நாள் கிளம்புவோம் ஒரு போல்.
அப்படியா? ம் ஆனால் நான் சீக்கிரம் போயிடுவேன், நீங்கள் போக லேட் ஆகுமே. அப்போ என்ன பண்ண? ஊருக்கு போயிட்டீங்கன்னா நான் திருப்தியாக போவேன்.
மொதல் நாளே கிளம்புனா நீங்கள் தனியாக இங்கே இருப்பீங்க, வேண்டாம்.
இதுக்கு தானா?
ஆமாம், அதுக்கு தான்.
சரி ஓகே. ரிட்டன் எப்போ வருவீங்க?
ரிட்டன் இருபத்தி ஆறில் நீங்கள் காலைல வந்துடுவீங்களா என்ன?
காலையிலே இல்லை, இருபத்தஞ்சி மதியானம் நம்ம பிரான்ச் ஆஃபீஸில் கொஞ்சம் வேலை இருக்குன்னு சொன்னாங்க. அது எப்படி முடியுதுன்னு தெரில, பார்த்ததுக்கு அப்புறம் தான் முடிவு பண்ண முடியும். ஈவினிங் உடனே ஒர்க் முடிஞ்சிட்ரு அப்படின்னா நான் நைட்டு மிட் நைட்டில் கிளம்பி மார்னிங் இங்கே வந்துடுவேன். இல்லைன்னு வச்சுக்குவோம், ஒர்க்கு லேட் ஆச்சுன்னா காலைல கிளம்புவேன். இல்லைன்னா காலையில் ஒர்க்கு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் கிளம்ப வேண்டியது இருக்கும். எப்படி வரேன்னு தெரில, கால் பண்ணட்டுமா?
அப்போ நான் எப்போ வரணும்?
நீங்கள் இருபத்தாறு பகலில் கிளம்புங்க சரிங்களா? நைட்டு இங்கே வந்துடலாம், நானும் அதுக்குள்ளே வந்துடுவேன். ஓகேவா?
Okay done.
சரி நீ அம்மாட்ட பேசினா பேசிக்க, நல்லா ஏன் பேசுகிற?
உங்கள் மேலே கோவம், அதனால ரூம்லேயே இருந்துட்டேன். அத்தை கூப்பிட்டா நான் பேசினா என்னென்னு டவுட்லேயே இருந்தாங்க போல். அப்புறம் நீங்கள் திட்டுவீங்கன்னு நினச்சாங்களோ என்னமோ.
சாப்பிட்டீங்களா இல்லையா மத்தியானம்? ம்
பவி கொண்டு வந்தா.
அப்போ தம்பியை பார்க்கவே போகலையா?
இல்லை, நீங்கள் வேலை விட்டு வர்றதுக்கு முன்னாடி வெளியே உட்காந்து பேசினாலும் அப்போ தம்பிட்டு தான் இருந்தேன்.
ஏய் கால் பண்ணல?
நீங்கள் எதுக்கு பண்ணல?
நான் கேள்வி கேட்க என்னையும் ஏற்று கேள்வி கேட்க பதில் சொல்லு.
நான் கேட்கலாம், பதில் சொல்லுங்கள்.
சரி நந்தினி,
கோவப்படுவீங்கன்னு.
தலை பயந்த மாதிரி நடிச்சிருவோம். உனக்கெல்லாம் சொல்லியே கொடுக்கணும் பேசுறதுக்கு. ம்
இல்லை, நீங்கள் இங்கே இருந்தால் நான் அதுக்கேற்ற மாதிரி நடந்துக்கிடுவேன், சமாதானப்படுத்திடுவேன். அங்கே இருக்கீங்களா?
ஊருக்கு போனேன் உங்கள் அப்பா கூட கோவத்தில் தானே போனேன். நான் என் கோவத்தில் தானே இருந்தேன். அதனால் பேசி சமாதானப்படுத்துறையோ?
அதுவா, விடுங்க.
நந்தினி, ஏன் நந்தினி?
அம்மா கூப்பிடுதாங்க என்னன்னு கேளு. இன்னும் வீ தூங்கலையா?
நீங்கள் வாங்கன்னு சொல்ல வேண்டியதுதானே.
அடி வாங்க வேணாம் உன்ட்ட நேற்று சொல்லிட்டதுக்கு பதில்.
கூடு.
ம்
இப்படியே சிரிப்பிக்கிட்டால.
எத்த வாங்க, உள்ளே வாங்க.
தம்பி வந்துட்டானா? எப்போ வந்தான்? என்ன இன்னும் புருஷன் பேசாண்டான்னு சொல்லிட்டானா?
இல்லை அப்படிலாம் சொல்லல மாமா.
அப்புறம் கேட்குற பதில் சொல்ல மாட்டேக்க. பகல் முழுசு வெளியே வரல, ரூம்குள்ளே இருந்துக்கிட்டேன்.
இல்லை அது எக்ஸாம் வருதுல, அதான் படிச்சுட்டு இருந்தேன்.
அதான் பரீட்சைலாம் முடிஞ்சிட்டுல.
அது முடிஞ்சிட்டு இது எக்ஸாம் வேலைக்கு.
அது படித்து முடித்தா தான் வேலை கிடைக்கும்டா.
அது கவர்மெண்ட் வேலைக்கெல்லாம் பெரும்பாலும் எக்ஸாம் எழுதுனா தான் கிடைக்கும்.
நீ இப்போ வேலைக்கு போறியாக்கும் கவர்மெண்ட் வேலைக்கு?
வேலை பார்க்கணுன்னு ஆசை.
தம்பி வரல, பிறகு தான் வருவானா, அவ கூட போய் இருங்கண்ணா, அதான் வந்தேன்.
மாமன் என் கூட சண்டை, அதான் கோவத்தில் வராமல் இருந்திருக்கு. நான் போய் கூப்பிட்டு வந்துட்டேன்.
நீ போய் கூட்டு வந்தியா? ஒத்திரே போன?
இல்லை பாலண்ணனை கூப்பிட்டு போனேன்.
அந்த லட்சணத்தில் தான் இருக்கிய. வீட்டில் ஒருத்தி இருக்காளா, எங்கே போகிறா வரான்னு கவனிக்காம.
நாங்கள் தம்பியை பார்த்துக்கிட்டு இருந்தேன். பாலா அப்படி சொல்லிட்டு போலேயே வெளியே போயிட்டு வரேன் தானே சொல்லிட்டு போனேன். மனோ கிட்ட சொன்னான். நாங்கள் அவன் மட்டும் போகிறான்னு நினச்சோம்.
இப்போ தான் சொன்னோன்னா மனோ, அவள் தனியாக இருக்க போய் இருங்கன்னு.
தம்பி அழுதுகிட்டே இருந்தான். அதான் அவள் சாப்பிடல, சாப்பிட்டுக்கிட்டு இருந்தா.
தம்பி தான் இங்கே கொண்டு வந்து இவ கூட இருக்கலாமே.
இப்போ எதுக்கு இந்த கோவம்? ஒழுங்காக பேசுங்க, அப்புறம் ஏன் இப்படி பேசுறிய?
நீ ஏய்க்கு அங்கே போன?
அதான் சொன்னேன்ல, ஒரு சின்ன வாக்குவாதம். ஆனால் நான் கோவத்தில் இருந்தேன், பேச மாட்டேன்னு. அதான் பேச மாட்டேங்கன்ட்டு அங்கேயே இருந்திருக்கு. கூப்பிட்டா வர மாட்டாங்களாம். நாளைக்கு தான் நான் போனேன். நான் போனால் வரும்ல.
நீ கூப்பிட்டு நான் வர மாட்டேன்னு சொல்லையே.
சொல்லிட்டு போயிருக்கலாம்ல.
எல்லாட்டாலும் தான் பகல் சார் ரூமுக்குள்ளே இருந்திருக்கா எட்டியை பற்றிய.
பையன் படிக்கான்னா தான் தொந்தரவு பண்ணாண்டான்னு இருந்தேன். என் மருமகளை நான் பார்க்க மாட்டேன்னு நினச்சிட்டல நீ. நான் பேசவும் கூடாதான்? சொல்லு சொல்லு, நான் பேச மாட்டேன் யானுமே.
எல்லாரையும் விடுங்க. உங்கள் மேலே உசுராக இருக்கா, உங்களுக்கே நல்லா தெரியும், சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. இருந்தும் இந்த நிலைமையில கூட அவளை கஷ்டப்பட வச்சுட்டு இல்லை. இனிமேல் என்னத்தை பார்த்து கிழிச்சு இருக்கு. அவள் ஆசைப்படுற நேரம் சந்தோஷப்படுற நேரம் ஒன்றும் பண்ண முடியல.
என்னாச்சு? விடுங்கன்னு சொல்லிட்டேன்ல.
சும்மா இரு.
அத்தை கஷ்டப்படுவாங்க, விடுங்க.
சரியா பார்த்துக்க. எந்திரி வரம்மா, தூங்கு.
ஏத்த நில்லுங்க அத்தை.
என்ன சொல்லு?
பேச மாட்டேன்னு சொன்னீங்க, ஏன் இப்படி கஷ்டப்படுத்துறீங்க?
எனக்குள்ள வெளியே எனக்கு மட்டும் தான் தெரியும், பேசாமல் இரு.
அது மாமா நீங்கள் வரலன்னா ஒன்றும் செஞ்சுருக்காது. அன்னைக்கு நான் வேறு கேட்டு கேட்டு ஒரு வாரமாக காய்ச்சல்லாம் வந்துருச்சுலாம். அது ரொம்ப சங்கடமாயிட்டு மாமாவுக்கு. அந்த கோவத்தில் அப்படி பேசிகிட்ருக்கு. விடுங்க, சீக்கிரம் பேச டென்ஷன் ஆகாதீங்க அத்தை. நீங்கள் மனசில் ஓட்ட வைக்காதீங்க.
உன்னை பார்க்கல வைக்கலன்னு திட்டுறான்ல, பார்க்கணுமா வேண்டாமா? பார்த்தாலும் கோவப்பட்டு இருந்தால் நான் மத்தியானம் வரல. பேசாண்டான்னு சொன்னாலும் நீ பேசாண்டாமா?
ஆனால் நான் ஒன்றும் நினைக்க மாட்டேன். அவன் பேச்சை கேளு.
அது நேற்றே மாமா பேசுன்னு சொல்லிட்டு விடுங்க, நான் பேசுகிறேன்.
அதுக்கு அவன் சரின்னு சொல்லிட்டானாக்கும்.
எனக்காக சரின்னு சொல்லியிருக்கேன், விடுங்க, அதை நினச்சி டென்ஷன் ஆகாதீங்க.
சரி, நான் படுக்க போகிறேன், படுத்துங்கம்மா.
ம் சரி, சாப்பிட்டீங்களா?
சாப்பிட்டேன் சாப்பிட்டேன்.
சரி, உங்கள் பையனை பற்றி டென்ஷன் ஆகாதீங்க, போய் படுத்து தூங்குங்க ஃப்ரீயாக.
சரிம்மா.
எதுக்கு இப்படி பேசுகிறீங்க? நேற்று நீங்கள் பேசிட்டீங்களா, அதுவே வருத்தப்படுதாங்க அத்தை. மறுபடியும் ஏன் இப்படி பேசுகிறீங்க?
சரி அதை விடு. சரி கோவப்படுத்தல நேற்று வச்சு இன்னைக்கு வரைக்கும் நான் இருந்துடலாம், பேசாமல் இருந்துடலாம். என்ன மட்டும் படுத்து கிடக்க?
நான் தானே அங்கே வந்து கூப்பிட்டு வந்திருக்கேன், அதெல்லாம் முடிஞ்சு போச்சு. அதுக்கும் இதுக்கும் சமமாக போச்சு.
ம் நல்லா போகும், சமமாக போச்சான். வட்டில் தோலை உரிச்சிருவேன் வா.
சீட்டிங் மாமா.
சீட்டிங் மாமா இல்லை, என் பொண்டாட்டி தான் சீட்டிங் பொண்டாட்டி.
இல்லை, நீங்கள் தான்.
ரொம்ப ஏமாத்துறடி.
சரிப்பா.
தூக்கம் வருது மாமாவுக்கு. என்ன பண்ண போகிறீங்க?
சரி தூங்கட்டா? தூங்க வைங்க.
தூங்க தானே வைக்கணும், வாங்க தூங்க வைப்போம்.
Okay done.
டன்னா டபுள் டன்னா? ம்
ஆமாம்.
சரி வாங்க தூங்குவோம்.